கனவுகளே கனவுகளே ஆயிரம் கனவுகளே, நீங்கள் எதிர்காலத்தில் உயர்ந்தவர்களாக வர வேண்டும் என்பது மட்டுமல்ல, பிறரை உயர்த்தக்கூடியவர்களாக வர வேண்டும். இங்கே ஆசிரியர்கள் எப்படி நடக்க வேண்டும் என்று உங்களுடைய முரளிதரன் அவர்கள், உங்களுடைய முதல்வர் ஒரு அருமையான கட்டுரை எழுதியிருக்கிறார். ஒரு ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும், அவர் எத்தகைய குணங்களை எல்லாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று எழுதியிருக்க. இதை நானும் படிச்சுக்கணும், ஏன்னா ஆசிரியர்கள் எழுதியிருக்கிறார். ஆனால் நண்பர் முரளிதரன் அவர்களுக்கு ஒன்று சொல்வேன், ஒரு பள்ளியினுடைய முதல்வர், ஒரு உரிமையாளர், ஒரு நிர்வாகி எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? உங்களை போல ஒரு பக்கத்துக்கு நான் சொல்ல மாட்டேன், ஒரே வரியில சொல்வேன். நீங்க இல்லாத இடத்தில், நீங்கள் செல்லாத இடத்தில் உங்கள் ஆசிரியர்களும் உங்கள் மாணவர்களும் எங்கள் முதல்வரை போல உண்டா என்று பேச வேண்டும். உங்களுக்கு பயந்து கொண்டு அல்ல, உங்களை விரும்பி உங்களை நேசித்து பேச வேண்டும். அது ஒன்றுதான். இந்த கை தட்டுறாங்க, இதுல இருந்து என்ன தெரியுது? நீங்க அது மாதிரி நடக்கிறீங்கன்னு தெரியுது. கொஞ்சம் பேர் கை தட்டல, அவங்க மனதையும் கவரும் வகையில நீங்க நடக்கணும். சரியா? இப்ப இந்த மைக்கு சரியில்லை, கொஞ்சம் வேகமா கேக்குது, கொஞ்சம் குறைவா. இப்படி காமராஜர் பேசுற ஊர்ல அந்த கூட்டத்துல இப்படி ஒளி வாங்கி வைத்தவர் அவர் பேச்ச முழுமையா பேச முடியாம இடையில எல்லாம் அணைத்து போகுது. இப்ப சொல்றாரு காமராஜர், இந்த ஒலி வாங்கி வச்சவன் யாரு, இவன் இனிமே கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டார். காமராஜரின் உயர்ந்த குணத்தை கவனியுங்கள். அப்புறம் மைக்கு சரியாயிடுச்சு. பேசி முடிச்சிட்டு போயிருக்கலாம்ல. உடனே வந்து நான் சும்மா ஒரு கோபத்துல சொன்னேன், அதனால நீங்க அவரை பழி வாங்கிடாதீங்க, தொடர்ந்து கூப்பிடுங்கன்னு சொல்றாரு. தன்னால ஒரு ஒலி வாங்கி வைக்கக்கூடிய மைக் செட்காரர் கூட பாதிக்கப்படக்கூடாது என்று நினைத்த உயர்ந்த உள்ளம் இருக்கிறது அல்லவா, அதுதான் நமக்கு வேண்டும். காமராஜர் என்றவுடன் பெரிய பெரிய தத்துவங்கள், பெரிய பெரிய செய்திகள் அதெல்லாம் சொல்ல வரல. சரி, இந்த பசிப்பினி போக்கிய இந்த மணிமேகலைன்னு ஒரு நாவல், ஒரு காப்பியத்தை சொன்னேன். அது என்ன பசிப்பினியை போக்கின்ற அமுத சுரபி கற்பனையாக இருந்தது. அது எடுக்க எடுக்க குறையாத உணவு வந்து கொண்டே இருக்கும். நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞரிடம் கேட்கிறார்கள், இலக்கியத்திலேயே உங்களுக்கு பிடித்த பாத்திரம் எது என்று கேட்கிறார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் சொல்கின்றார், அமுத சுரபி மணிமேகலையின் கையில் இருந்ததாக சொல்லப்படுகின்ற அமுத சுரபி என்றார். இருந்த அமுத சுரபின்னு சொல்ல, அவர் இருந்ததாக சொல்லப்படுகின்ற அவருடைய பகுத்தறிவு அங்கே சரியாக பயன்படுகின்றது. இருந்ததாக சொல்லப்படுகின்ற அமுத சுரபி. அப்பொழுது பசிப்பினியை ஒழிக்க வேண்டும் என்று வள்ளலார் கனவு கொண்டார். அதனால் அவர் ஏற்றிய அடுப்பு இன்னும் எரிந்து கொண்டே இருக்கின்றது. பசிப்பினியை ஓய்க்க வேண்டும், அனைவருக்கும் உணவு தர வேண்டும் என்று எல்லோரும் கனவு கண்டார். நபிகள் நாயகம் சொன்னார்கள், உன்னுடைய அண்டை வீட்டான் பசித்திருக்க நீ மட்டும் வயிறார உண்டால் நீ உண்மையான இறை நம்பிக்கையாளனே கிடையாது என்று சொன்னார். இறை நம்பிக்கையாளன் என்பவன் போய் பள்ளிவாசலிலே தொழுகை நிறைவேற்றிவிட்டு நோன்பு வைத்து மார்க்க கடமைகளை மட்டும் நிறைவேற்றி கொண்டிருப்பவன் அல்ல.
உன் அண்டை வீட்டான் பசித்திருக்க நீ மட்டும் உண்டால் உன்னுடைய இறை நம்பிக்கையில் கோளாறு இருக்கின்றது என்று பொருள். அந்த அண்டை வீட்டார் முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்றில்லை, அவர் கிறிஸ்தவராக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், இல்லை எந்த மதங்களும் வேண்டாம் என்று சொல்லக்கூடியவராக இருக்கலாம். ஆனால் மனித நேயத்திற்கு மதமே கிடையாது, பசிக்கு மதமே கிடையாது, நோய்க்கு மதமே கிடையாது. எல்லாருக்கும் தொண்டு செய்ய வேண்டும். அதான் சகோதரர் முஜிபுர் ரஹ்மான் எந்த அடிப்படையில் இங்கே வருகின்றார்? தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே யாருக்கு குருதி கேட்டாலும் அவர் எந்த மதம் எந்த சாதி என்று கேட்காம உடனே சென்று உதவ வேண்டும். இந்த கொரோனாவிலே ஏறத்தாழ 40,000 பேருக்கு மேலே அடக்கம் செய்யும் போது அவர் எந்த மதம் எந்த சாதி என்றெல்லாம் தெரியாமல் உலகமே அவர்களை கண்டு ஓடுகின்றது. பெற்றோர் பயப்படுகிறார்கள், உற்றார் ஒதுங்குகிறார்கள் என்றாலும் கூட ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்ந்து மடியும் பொழுது கண்ணியமாக அவர்கள் விடைபெற வேண்டும். அதற்கு நம் உயிரை பணயம் வைத்து நாம் சேவை செய்ய வேண்டும் என்கின்ற உள்ளம்தான் முக்கியமானது. அந்த உள்ளம் சிறு பிள்ளைகளிடமிருந்து வளர வேண்டும். அதை காமராஜர் வளர்த்தார்.